கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். நாம் இப்போது அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாவது நிருபத்தின் இரண்டாவது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். கொரிந்தியரிடத்தில் மறுபடியும் எப்படி வரக்கூடாதென பவுல் தீர்மானித்தார்? துக்கத்துடனே. கொரிந்தியரிடத்தில் மறுபடியும் துக்கத்துடனே வரக்கூடாதென தீர்மானித்தவர் யார்? பவுல். கொரிந்து மக்களை பவுல் துக்கப்படுத்தினால் பவுலை சந்தோஷப்படுத்துபவன் யார்? பவுலாலே துக்கமடைந்தவன். எது கொரிந்தியருக்கு சந்தோஷமாய் இருக்கும் என்று பவுல் நம்பிக்கையாயிருந்தார்? தன்னுடைய சந்தோஷம். பவுல் எவர்களால் தான் துக்கமடையாதபடிக்கு அவர்களுக்கு கடிதம் எழுதினார்? தன்னை சந்தோஷப்படுத்த வேண்டியவர்களால். கொரிந்தியர் துக்கப்படும்படிக்கு கடிதம் எழுதவில்லை என்று கூறியவர் யார்? பவுல். கொரிந்தியர் மேல் பவுல் வைத்த எதை அறியும்படி பவுல் கடிதம் எழுதினார்? அன்பின் மிகுதியை. கொரிந்தியர்கள் மேல் வைத்த அன்பின் மிகுதியை அறியும்படிக்கு என்ன அடைந்தவராய் பவுல் கடிதம் எழுதினார்? மிகுந்த வியாகுலமும் மன இடுக்கமும். மிகுந்த வியாகுலத்துடன் கொரிந்தியருக்கு கடிதம் எழுதியவர் யார்? பவுல். கொரிந்தியர்கள் மேல் வைத்த அன்பின் மிகுதியை அறியும்படிக்கு மிகுந்த வியாகுலமும் மன இடுக்கமும் அடைந்தவராய் எதோடை பவுல் கடிதம் எழுதினார்?
அதிக கண்ணீரோடே. அதிக கண்ணீரோடு கொரிந்தியருக்கு கடிதம் எழுதியவர் யார்? பவுல். பவுலுக்கும் மற்றெல்லாருக்கும் துக்கம் உண்டாக்கியவன் யார்? பவுலுக்கு துக்கம் உண்டாக்கியவன். பவுல் கொரிந்தியர் மேல் எவைகளை சுமத்த விரும்பவில்லை? அதிக பாரம். யாருக்கு அநேகரால் உண்டான தண்டனை போதும் என பவுல் கூறினார்? பவுலுக்கு துக்கம் உண்டாக்கியவனுக்கு. பவுலுக்கு துக்கம் உண்டாக்கியவன் எதில் அமிழ்ந்து போக கூடாதென பவுல் கூறினார்? அதிக துக்கத்தில். கொரிந்தியர் யாரை மன்னிக்க வேண்டும்? பவுலுக்கு துக்கம் உண்டாக்கியவனை. பவுலுக்கு துக்கம் உண்டாக்கியவனுக்கு என்ன செய்ய வேண்டும்? மன்னித்து ஆறுதல் செய்ய வேண்டும். பவுலுக்கு துக்கம் உண்டாக்கியவனுக்கு கொரிந்தியர் எதை காண்பிக்க வேண்டும்? தங்கள் அன்பை. கொரிந்தியரை சோதித்தறியும்படி எழுதியவர் யார்? பவுல். கொரிந்தியர் எல்லாவற்றிலேயும் எப்படி இருக்கிறார்களோ என்று சோதித்தறியும்படி பவுல் எழுதினார். கீழ்ப்படிந்திருக்கிறார்களோ என்று. சோதனை கேள்வி ஒன்று. பவுல் சொன்னார், உங்கள் மேல் நான் வைத்த டேஷ் அறியும்படிக்கே உங்களுக்கு எழுதினேன். தலைமைத்துவத்தை, பெரிய விசுவாசத்தை, அன்பின் மிகுதியை, கேள்விகளை. இதற்கான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கொரிந்தியர்களால் மன்னிக்கப்பட்டவர்களை மன்னித்தவர் யார்?
பவுல். பவுல் துக்கம் உண்டாக்கினவனை எங்கே மன்னித்தார்? கிறிஸ்துவனுடைய சன்னிதானத்திலே. பவுல் ஏன் துக்கம் உண்டாக்கினவனை கிறிஸ்துவனுடைய சன்னிதானத்திலே மன்னித்தார்? சாத்தானாலே நாம் மோசம் போகாதபடிக்கு. யாருடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதது அல்ல? சாத்தானுடைய தந்திரங்கள். பவுல் ஏன் துரோவா பட்டணத்திற்கு வந்தார்? கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி. கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி துரோவா பட்டணத்தில் பவுலுக்கு திறக்கப்பட்டிருந்தது எது? கதவு. துரோவா பட்டணத்தின் கதவு பவுலுக்கு யாராலே திறக்கப்பட்டிருந்தது? கர்த்தராலே. தீத்துவை தன் சகோதரன் என்று கூறியவர் யார்? பவுல். யாரை காணாததினாலே பவுலின் ஆவிக்கு அமைதல் இல்லாதிருந்தது? தீத்துவை. பவுலின் ஆவிக்கு அமைதல் இல்லாதிருந்தபடியால் பவுல் எங்கே புறப்பட்டு போனார்? மக்கெதோனியா நாட்டுக்கு. பவுலை வெற்றி சிறக்க பண்ணியவர் யார்? தேவன். தேவன் பவுலை யாருக்குள் வெற்றி சிறக்க பண்ணினார்? கிறிஸ்துவுக்குள். தேவன் பவுலை எதை வெளிப்படுத்தச் செய்தார்? கிறிஸ்துவை அறிகிற அறிவின் வாசனையை. பவுல் யாருக்கு நற்கந்தமாய் இருக்கிறோம் என்று கூறினார்?
தேவனுக்கு. நாங்கள் தேவனுக்கு யாருடைய நற்கந்தமாய் இருக்கிறோம் என பவுல் கூறினார்? கிறிஸ்துவின் நற்கந்தமாய். எவர்களுக்குள்ளே நாங்கள் தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தமாய் இருக்கிறோம் என பவுல் கூறினார்? ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளேயும் கெட்டு போகிறவர்களுக்கு உள்ளேயும். கெட்டு போகிறவர்களுக்குள்ளே பவுல் எப்படிப்பட்ட வாசனையாய் இருப்பதாக கூறினார்? மரணத்துக்கு ஏதுவான மரண வாசனை. ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளே எப்படிப்பட்ட வாசனையாய் இருப்பதாக பவுல் கூறினார்? ஜீவனுக்கு ஏதுவான ஜீவ வாசனை. இவைகளை நடப்பிக்கிறதற்கு எவன் தகுதியானவன்? கேட்டவர் யார்? பவுல். பவுலும் அவரை சார்ந்தவர்களும் எதை கலப்பாய் பேசவில்லை? தேவ வசனத்தை. சோதனை கேள்வி இரண்டு. சாத்தானாலே நாம் மோசம் போகாதபடிக்கு இப்படி செய்ய வேண்டும். எப்படி? ஜெபிக்க, உபவாசிக்க, அன்பு செலுத்த, மன்னிக்க. துப்புரவாக தேவ வசனத்தை பேசியவர் யார்? பவுல். பவுல் தேவ வசனத்தை எதன் பிரகாரமாக பேசினார்? தேவனால் அருளப்பட்ட பிரகாரமாக. பவுல் எங்கே தேவ வசனத்தை பேசினார்? தேவ சந்நிதியில். பவுல் யாருக்குள் தேவ சந்நிதியில் தேவ வசனத்தை பேசினார்?
கிறிஸ்துவுக்குள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. நீங்கள் முதலாவது வேதத்தில் இந்த அதிகாரத்தை எடுத்து வாசித்து இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசித்து கேள்விகளுக்கான பதில்களை அறிந்து கொள்ளுங்கள். இதில் கேட்கப்படும் சோதனை கேள்விகளுக்கான பதில்களை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளேயும் கெட்டு போகிறவர்களுக்குள்ளேயும் நாங்கள் தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தமாய் இருக்கிறோம். ஆமேன்.